ரொம்ப பேர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் கடல் மேலே மீன்கள் எப்படி கூட்டமாக வரும் அப்படி காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் உங்களுக்காக காமிக்கேன் பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்க. என்ன உங்களுக்கு இதில் எந்த ஒரு மாற்றமும் தெரியலையா? ஆனால் அந்த பறவை பறந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து காவா பில்லு அப்படின்னு சொல்லுவோம். நான் ஒன்று ஒன்றா ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிக்கேன். ஒரு இடத்துல மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இது வந்து நாங்கள் வந்து சிவப்புன்னு சொல்லுவோம், சில இடங்களில் மாப்புன்னு சொல்லுவாங்க. நாங்கள் சிவப்பு கருப்பு இப்படின்லாம் சொல்லுவோம். இந்த கூட்டமாக இந்த ஒரு இடத்துல மட்டும் வித்தியாசமாக அந்த மலைத்துளி போட்டால் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கா. இதுதாங்க மீன் கூட்டம். இந்த மீன் வந்து சில மீனை வந்து நாங்கள் கணிச்சு சொல்லிடுவோம். இப்போ இந்த மீன் வர்றது வந்து சாலை மீன் தான் வருது, மற்ற மீன் எதுவுமே வரல. இதே மாதிரி ஒவ்வொரு அடியும் அந்த துளிகள் வந்து வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இதே மாதிரி சின்ன பொடி துளியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஒரு வேளை மாங்காய் சாலை வரும், இல்லை நெத்திலி வரும் அப்படின்னு சொல்லுவோம். இதே இதனால் பரடியாக இருந்துச்சுன்னா பாறை சூறை இப்படி பெரிய மீன்லாம் வருது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இப்போ இப்படி வர்றதெல்லாம் அழகாக கீரி மீன் சாலை சாலை மீன் அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். பேச்சாலை வந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதுதாங்க அந்த அந்த ஒரு இடம், இந்த குறிப்பிட்ட இடம் வித்தியாசமாக உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த இந்த தெரியுதா, இதுதான் மீன் சிவப்பு. மீன் கூட்டமாக வர்றது தான் அது மீன் சிவப்பு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். மற்ற இடங்களில் பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல இந்த போட்டுக்கும் நம்ம போட்டுக்கும் அந்த வள்ளத்துக்கும் நம்ம போட்டுக்கும் நடுவில் தெரியுதுல மீன் கூட்டம், இதுதான் மீன் கூட்டம். நான் பக்கத்தில் காமிச்சா கூட தெரியுமான்னு தெரியல. அப்படி சல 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 சலன்னு வருங்க. எப்படி இருக்குது மீன் கூட்டத்தை பார்த்தீங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணு. நன்றி, வணக்கம், பாய்.